இன்றைக்கும் காசாவுல பிரச்சனை, அந்த மக்களுக்கு பிரச்சனை. ஆனால் காசாவிலும் சூரத்துல் ஃபாத்திஹா மாறல. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லாத்தையும் பறி கொடுத்திருக்கிற நேரமும் நாம் சொல்லுவோம், யா அல்லாஹ் நீ இரக்கமானவன், நீ கோபக்காரன் என்று சொல்ல மாட்டோம், நீ இரக்கமானவன். கிட்னி போயிருக்கும், அர் ரஹ்மானிர் ரஹீம். ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும், அர் ரஹ்மானிர் ரஹீம். ஜனாசா முன்னாடி இருக்கும், அர் ரஹ்மானிர் ரஹீம். அந்த ரப்பு என்றைக்கும் ரஹ்மான், அவன் என்றைக்கும் ரஹீம், அதுல மாற்று கருத்து இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த ரஹீமையும் ரஹ்மானையும் பார்க்க போக போகிற அந்த நிகழ்வு, பூரண சந்திரன் தெரிகிற நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, உங்க ரப்பை பார்க்க போகிறீர்கள் என்று. அந்த காட்சி ஜன்னாவுக்குள் நுழைந்து விடுவார்கள். ஜன்னாவுக்கு நுழைந்தால் இப்பொழுதுதான் அது நடக்க போகுது. அதற்கு முன்னாடி ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள் வீட்டுக்கு. யா ரசூலல்லாஹ் கிளம்புங்க என்றார்கள். நுவரெலியா போவா, ஊட்டிக்கு போவா, எமசன் காட்டுக்கு போவா? இல்லை, அல்லாஹ்வை சந்திக்க போ. சுப்ஹானல்லாஹ். இந்த உலகத்திலே யாருக்கும் கொடுக்காத ஒரு பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் ஹாத்தமுல் அன்பியா, எழுத படிக்க தெரியாத ரசூலுல்லாஹ்வுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்த நாள் அந்த நாள். கிளம்புங்க யா ரசூலல்லாஹ், கொஞ்சம் இருங்க, நான் சூட்கேஸை கொண்டு வரேன், கொஞ்சம் இருங்க, என் பேக்கேஜை கொண்டு வரேன், லக்கேஜை கொண்டு வரேன். எந்த லக்கேஜும் இல்லை, உடுத்தோடு போட கிளம்புங்க. ஃபர்ஸ்ட் இஸ்ரா, அதுக்கு அப்புறம் மிஅராஜ். அல்லாஹ் அந்த மேப்பை போட்ட மேப் மஸ்ஜிதுல் அக்ஸா. இன்றைக்கு கொத்து கொத்தாக அக்ஸாவுக்காக கொலை செய்யப்படுகிறது, ஷஹீதாக்கப்படுகிறது. அந்த அக்ஸாவுக்குள் ரசூலுல்லாஹ் மேல போகிறது முன்னாடி அந்த மிக புனிதமான ஆலயத்துக்கு ரசூலுல்லாஹ் நுழைகிறார். தஹல்துல் மஸ்ஜித, நான் அந்த மஸ்ஜிதுக்குள் நுழைந்தேன் என்றார்கள். ரசூலுல்லாஹ் தொழுதார்கள். ரசூலுல்லாஹ் ரெடி ஆகுறார்கள் மேல போவ. இதுவரைக்கும் மனிதன் சொல்லுகிறான் அது ரொம்ப தூரம் என்கிறார். முதல் வானத்தை கடந்து போக தெரியல என்றார். அதற்கான பலம் நம்மிடம் இல்லை என்கிறார். கை உடம்புல உள்ள ரத்தத்தையே கண்டுபிடிக்க தெரியாது என்கிறார். அந்த அளவுக்கு எப்படி அதை கடந்து போவது? அல்லாஹ் ஒரே ஒரு விருந்தாளியை கூப்பிடுகிறார். அது மேல போக போகிறார். வாங்க என்று கூட்டிட்டு போகிற நேரம் நான் சுருக்கமாக சொல்கிறேன். மிஅராஜ் சித்ரத்துல் முன்தஹான்ற ஒரு இடம் இருக்கிறது. இதுக்கு மேல ஒரு ஜின், ஒரு நபி, ஒரு மனிதர், ஒரு மலக் போனதே இல்லை. அதான் ஃபைனல் பாயிண்ட், அதுதான் ஃபைனல் ஜோன், சித்ரத்துல் முன்தஹா. அதுதான், அதுக்கு மேல் என்னன்னு தெரியாது. நான் பேசுகிற இந்த நிமிடம் வரைக்கும் அந்த ஜோனை தாண்டியவர் ஒரே ஒருவர் மட்டும்தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அடுத்துக்கு போய் நின்றுட்டார். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களை தனியே கூப்பிடுறான். இந்த இடத்துக்கு மேல் யாரும் போனது இல்லை, போக அனுமதியும் இல்லை. மலக்குமாருடைய தலைவர் அவர் அதுக்கு மேல் போனது இல்லை. நபிமார்களில் யாருமே போனதே இல்லை. எந்த ஜின்னும் அதுக்கு மேல் போனதில்லை. முதல் முதலாக அல்லாஹ் தனியே ஒருவரை கூப்பிடுகிறான். ஹாத்தமுல் அன்பியா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رسول الله தனிய போறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் மேல போயிட்டார்கள். அல்லாஹ் கிட்ட கூப்பிட்டு ரசூலுல்லாஹ்வோட பேசுறாங்க. அன்றைக்கும் ஆயிஷா நாய் ரசூலுல்லாஹ்ட்ட தைரியமா கேள்வி கேட்கிற அவங்க மனைவி நிப்பாட்டி கேள்வி கேட்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறார், யா நபி அல்லாஹ், யா ரசூலல்லாஹ். அந்த சம்பாஷணையை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வை பார்த்தீங்களா? அல்லாஹ் எப்படி இருந்தான் சொல்லுங்க யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வை பார்த்தீங்களா யா ரசூலல்லாஹ்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆயிஷா, நான் அல்லாஹ்வை பார்க்கவில்லை ஆயிஷா. ஓ நூறுன், அவன் ஒளிமயமானவன், நான் அல்லாஹ் மீதானே அவனை பார்க்க, அவன் என்னோடு பேசினான் ஆயிஷா. இந்த நிமிடம் வரைக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பார்த்தது இல்லை. இந்த நிமிடம் வரைக்கும் எந்த நபியும் அல்லாஹ்வை பார்த்தது இல்லை. இந்த நிமிடம் வரைக்கும் ஆதம் நபி அல்லாஹ்வை பார்த்ததில்லை. இந்த நிமிடம் வரைக்கும் இப்லீஸ் அல்லாஹ்வை பார்த்ததில்லை. இந்த நிமிடம் வரைக்கும் எந்த ஜின்னும் அல்லாஹ்வை பார்த்ததில்லை. ஃபர்ஸ்ட் சான்ஸ் அல்லாஹ்வை பார்ப்பதற்கு ஜன்னாவிலே கிடைக்க போகிறது. அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இது எல்லா பாவங்களிலிருந்து தப்பி பொழைச்சு ஜன்னாக்குள் நுழைந்தால் அந்த வாழ்க்கை வேறு, அதில் உள்ள ஆகப்பெரிய இன்பத்தை அடைய போகிறோம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அதை நசீபாக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், திடீர் என்று ஒரு அசரீதியான சத்தம் கேட்கும் என்றார்கள். ஜன்னாவாசிகள் பிஸியாக நிற்பார்கள். ஜன்னாக்குள் நுழைந்து அவர்கள் சந்தோஷமாக மகிழ்வார்கள். அவர்களுக்கு நிறைய அனுபவித்திருப்பார்கள். இது முதல் நாளிலே கிடைக்காது. ஜன்னாவுடைய வாசல் திறக்கப்பட்டு கடைசி மனிதனும் போய்விடுவார். அந்த வாசமே அப்படி இருக்கு, அந்த வாழ்க்கை அப்படி இருக்கு. அவையெல்லாம் திருக்குர்ஆன் சொல்லுகிறது. அவைகள் பொய் அல்ல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் மீது ஆணையாக, எவனுடைய உயிர் நம்முடைய கை மீ எவனுடைய கைவசம் நம்முடைய உயிர் இருக்குது, அவன் மீது ஆணையாக இது நடக்க போகிறது. திடீரென்று ஒரு அசரீதியான சப்தம் கேட்கும், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று. அது வேற யாரும் அல்ல, ரப்புல் ஆலமீன்.
ஜன்னாவாசிகள் மேலே பார்ப்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். திடீர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான், என்ன வேணும் என்று கேட்பான். அல்லாஹ் அடியார்களுக்கு என்ன வேணும் என்று கேட்பான். தன் அடியார்களோடு அல்லாஹ் கொஞ்சம் விரும்பி விட்டான். ஜன்னாவாசிகளோடு அல்லாஹ் பேச விரும்பி விட்டான். சந்தோஷமாக மகிழ்ந்து அல்லாஹ் அவர்களோட கொஞ்சம் ஆரம்பிக்கிற நேரம் அந்த நேரம். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ் தன்னை காண்பிக்க ஆரம்பிக்கிறான். எப்படி தெரியுமா? நான் தான் அல்லாஹ் பாருங்கள். இல்லவே இல்லை. தன்னுடைய கெண்டையை வெளிப்படுத்துவான் அல்லாஹ். அடியார்கள் அந்த கெண்டையை பார்த்து கொண்டே இருப்பார்கள். அதுக்கே ஒரு மயக்கம். அல்லாவை பார்த்தால் இந்த கண்ணை எடுக்க முடியாது. ஒரு இளைஞன் ஒரு யுவதியை பார்த்து விட்டு சொல்லுகிறான், எனக்கு இவதான் வேண்டும். என்னப்பா இருபத்தி ரெண்டு வருஷமா வளர்த்த உம்மா வேணாமா? வேணாம், அவதான் வேணும். பாப்பா வேணாமா? வேணாம். ஊரை விட்டுட்டு ஒரு மலை அடிவாரத்துல சரி போய் அவரோட வாழ்றோன்றான். அல்லாஹ் படைச்ச ஒரு படைப்புக்கு மயங்கினா. ரப்புல் ஆலமீன் இன்னல்லாஹ ஜமீல் ஹுவ யுஹிப்பு ஜமால். அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்பக்கூடியவன். அந்த அழகு எப்படி இருக்குன்னு தெரியுமா? அடியார்களுக்கு தன்னுடைய அல்லாஹ் காட்சிப்படுத்துகிற நேரம், அல்லாஹ் தன்னுடைய கெண்டையை வெளிப்படுத்துகிற நேரம், அடியார்கள் எல்லாம் மேல பார்ப்பார்கள். உஜூ யௌமைதின் நாதிரா இலா ரப்பிஹா நாதிரா. தன்னுடைய ரப்பை பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய நேரம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை மெல்ல மெல்ல அல்லாஹ் தன்னுடைய காலை காட்ட ஆரம்பிப்பான். மெல்ல மெல்ல தன்னை காண்பிக்க ஆரம்பிக்கிற நேரம் அடியார்கள் அதை பார்ப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை காண்பிப்பான். கேட்பான். எல்லா அடியார்களும் முதல் தடவை தன் ரப்பை பார்க்கிற வேளை அதுதான். இதுவரைக்கும் யாரும் பார்க்காத ரப்பை முதல் முதலிலே பார்க்கக்கூடிய பாக்கியம் ரசூல். இதுதான் மிக உச்ச இன்பம். இதை விட உச்ச இன்பம் எதுவுமே இல்லை. அல்லாஹ்வை பார்ப்பது என்பது வாட்டர்ஃபாலை பார்க்கிறதுக்கு எங்க இருந்தோ வர்றான், இந்த பீச்ல குளிக்கிறதுக்கு எங்க இருந்தோ சல்லி கட்டி வர்றான், இவ்வளவு அழகன்றான், உங்க கண்ட்ரி வெரி பியூட்டிஃபுல் என்றான், அது சோ இது வருஷம் வருஷமா வரணும் என்றான். இது எல்லாம் படைத்த ரப்பு எவ்வளவு அழகுன்னு நினைக்கிறீர்கள்? ஒரு ஆண் தன்னுடைய மனைவி, கணவன் மனைவியை பார்த்து பசுந்தென்றான், மனைவி கணவனை பார்த்து அழகென்றான். தன் ரப்பு தன்னை காண்பிக்கிற நேரம் எப்படி இருக்கும்? இப்பொழுது அல்லாஹ் தன்னை காண்பித்து விட்டு கேட்பான், அடியார்களே உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்பான். அப்பொழுதுதான் ஒரு மனிதனுடைய கல்பு அடங்குற நேரம் என்று அந்த ரசூலும், இதற்கு மேல் எதுவுமே வேண்டாம் ரப்பே, நீ வேணும் என்பார்கள், உன்னுடைய பாசம் வேண்டும் என்பார்கள், அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்பார்கள். இந்த ஆசையிலே லைத்து ஜன்னாவுடைய வாழ்க்கை போ. அப்படிப்பட்ட பாக்கியம் உள்ள அடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக.